தனி விமானம் மூலமாக பிரதமர் மோடி கோவை வந்திருக்கிறார். அதாவது கோவையில் நடைபெறக்கூடிய இயற்கை வேளாண் கண்காட்சி துவக்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி தற்போது தனி விமானம் மூலம் கோவை வந்திருக்கிறார். கோவை விமான நிலையத்தை தொட்டு கோவை விமான நிலையத்திலிருந்து தமிழக பிரதமர் மோடி வரவேற்பதற்காக ஆளுநர் RN Ravi, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அமைச்சர் சாமிநாதன், கோவை மாவட்ட ஆட்சியர் கிரியப்பனார், தமாக மாநில தலைவர் GK Vasan, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் அமைச்சர் SP Velumani, Kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், அதே போன்று கோவை மாவட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், கோவை மாநகராட்சி மேயர், அதே போன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதே போன்று பல்வேறு கட்சி தலைவர்கள் நேரடியாக வரவேற்றிருக்கிறார்கள். தற்போது கோவை விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி சாலை மார்க்கமாக கொடிசியாவில் நடைபெறக்கூடிய இயற்கை வேளாண் கண்காட்சியில் பங்கேற்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார். தற்போது கோவை விமான நிலையத்திலிருந்து அவிநாசி சாலை செல்லக்கூடிய அவிநாசி சாலையிலும் அவிநாசி சாலையிலிருந்து கொடிசியா செல்லக்கூடிய சாலை வழியாகவும் பிரதமர் வரவேற்பதற்காக உற்சாக வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கூடி தற்போது வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக மேலத்தாளங்கள் மூலமாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மலர் தூவி பிரதமரை உற்சாகமாக பாஜகவினர் வரவேற்று வருவதையும் பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில், அதாவது இன்னும் சற்று நேரத்தில் ஒடிசாவில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி, அதாவது இயற்கை வேளாண் கண்காட்சியில் பங்கேற்கிறார். இந்த இயற்கை வேளாண் கண்காட்சியை தொடங்கக்கூடிய பிரதமர் மோடி அடுத்ததாக மாணவர்களோட விஞ்ஞான மாணவி படிக்கக்கூடிய மாணவர்களிடம் கலந்துரையாடுகிறார். அதைத் தொடர்ந்து 3:45 மணி அளவில் மீண்டும் கோவை விமான நிலையம் வரக்கூடிய மோடி 3:40 கிளம்பி டெல்லி செல்ல இருக்கிறார். தற்போது கோவை மாவட்டம் முழுவதும் உற்சாகமான பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் கூடிய விமான நிலையத்திலிருந்து ஒடிசா செல்லக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் போலீசார் 50 பாதுகாப்பு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்களும் நீண்ட அது மட்டும் இல்லாமல் மீண்டும் வருவது பிரதமர் மோடி நிகழ்ச்சி முடிந்து மீண்டும் கோவை வரும் வரை பொதுமக்கள் முற்றிலுமாக இப்பகுதியில் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோவை விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பார்க்கிங் வசதி முழுமையாக அகற்றப்பட்டு கார்களே இல்லாத வெறிச்சோடி காணப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. முழுமையாக போலீசாரின் கட்டுப்பாட்டிற்குள் இந்த பகுதி இருக்கிறது. தற்போது வழிநெடுகிலும் மார்க்கவி பிரதமர் மோடி வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்த்திருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் கோவை கொடிசியாவில் நடைபெறக்கூடிய இயற்கை வேளாண் கண்காட்சியை பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட தென்னிந்திய அளவில் நடைபெறக்கூடிய இந்த கண்காட்சியில் 5000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களது கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக பிரதமர் மோடி 1:30 மணிக்கு வருவார், 1:30 மணிக்கு வருவார் என ஏற்பட்ட நிலையில் சற்று தாமதமாக 1:45 மணிக்கு அவர் விமானமானது கோவை விமான நிலையத்தில். அதைத் தொடர்ந்து தற்போது விமான நிலையத்தில் இருந்து வெளியேறக்கூடிய பிரதமர் மோடி தற்போது மோடியை எதிர்கட்சித் தலைவர், அதே போன்று ஆளுநர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அவருக்கு பொதுமக்களும் உற்சாக பிரதமர் மோடி உற்சாகமாக வரவேற்றுள்ளார். குறிப்பாக மார்க்கோதி அவர்கள் உற்சாகமாக வரவேற்றுவதையும் பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். ஒருநாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று கோவைக்கு வந்திருக்கக்கூடிய சூழலில் கோவை வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். ஒருநாள் பயணமாக பிரதமர் மோடி கோவைக்கு வருகை தந்துள்ள நிலையில் பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமாக தலைவர் ஜி.கே. வாசன் ஆகியோர் பிரதமரை வரவேற்றனர். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஒருநாள் பயணமாக பிரதமர் மோடி கோவைக்கு வந்திருக்கக்கூடிய சூழலில் கோவைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இயற்கை வேளாண்மையை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்று கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக இன்று ஒருநாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர் வருகையையொட்டி கோவையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கோவை வந்த பிரதமர் மோடியை தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வரவேற்றனர்.
கோவை விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை அமைச்சர் சுவாமிநாதன், மாவட்ட ஆட்சியர், மேயர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக தமிழக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, தமிழிசை அண்ணாமலை ஆகியோர் பிரதமர் நரேந்திர மோடியை கோவை விமான நிலையத்தில் வரவேற்றனர். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு வழிநெடுகிலும் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். ஒருநாள் பயணமாக கோவை வந்திருக்கும் பிரதமர் மோடிக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். சாலையில் திரண்டிருந்த பொதுமக்கள் மலர்களை தூவி பிரதமர் மோடியை வரவேற்று வருகிறார்கள். உற்சாக வரவேற்பு அளித்த மக்களை நோக்கி கையசைத்தபடி பிரதமர் மோடி வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கோவை வந்த பிரதமர் மோடியை தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வரவேற்றிருக்கின்றனர். ஒருநாள் பயணமாக இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்று கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். 3 நாள் நடைபெறும் இந்த இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக முதல் நாளான இன்று பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கோவை வந்த பிரதமர் மோடிக்கு வழிநெடுகிலும் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். சாலையில் திரண்டிருந்த பொதுமக்கள் மலர்களை தூவி பிரதமர் மோடியை வரவேற்று வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கோவை வரும் பிரதமருக்காக பிரத்யேகமாக கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கோவை வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் வழி நெடுகிலும் மலர்களை தூவி உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். பிரதமரை வரவேற்கும் விதமாக பிரதமருக்காக கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருநாள் பயணமாக கோவைக்கு வந்திருக்கும் பிரதமர் மோடிக்கு வழிநெடுகிலும் பொதுமக்கள் மற்றும் பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். பிரதமர் மோடியை ஆளுநர் RN Ravi, EPS, அமைச்சர் சாமிநாதன் உள்ளிட்டோர் வரவேற்றிருக்கின்றனர். இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்று ஒருநாள் பயணமாக கோவை வந்திருக்கிறார். கோவை கொடிசியா வளாகத்தில் தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு மாநாடை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்று கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். மாநாட்டை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி வழங்கி கௌரவிக்கப் போகிறார். இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி உதவித்தொகை வழங்குகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஒருநாள் பயணமாக கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி கோவையை வந்தடைந்திருக்கிறார். கோவை கொடிசியா வளாகத்தில் தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சார்பில் இந்த மாநாடானது நடக்க இருக்கிறது. மாநாட்டை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி நிதி வழங்க இருக்கிறார். இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி விருது வழங்கி கௌரவிக்கிறார். PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி உதவித்தொகை வழங்குகிறார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. 3 நாள் நடக்கும் இந்த வேளாண் மாநாட்டை முதல் நாளான இன்று பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க இருக்கிறார். இதற்காக ஒரு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். கோவைக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு சாலையில் திரண்டிருந்த பொதுமக்கள் மலர்களை தூவி வரவேற்று வருகின்றனர். வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் மோடிக்கு EPS, Nainar Nagendran, GK Vasan உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். கோவையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பானது அளித்து வரப்படுகிறது. கோவை வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு EPS, Nainar Nagendran, GK Vasan உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஒருநாள் பயணமாக கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். கோவைக்கு வந்த பிரதமருக்கு விமான நிலையம் வந்தடைந்த பிறகு EPS, Nainar Nagendran, GK Vasan உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர்.
பிரதமர் மோடியை ஆளுநர் RN Ravi, GK Vasan ஆகியோர் வரவேற்றிருக்கிறார்கள். கோவை கொடிசியா வளாகத்தில் தமிழ்நாடு இயற்கை வேளாண் மாநாட்டுக்கு வருகை புரிந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. மாநாட்டை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி வழங்க இருக்கிறார். இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி விருது வழங்கி கௌரவிக்கிறார். PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி வழங்க இருக்கிறார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது தமிழக நலன் சார்ந்த கோரிக்கை மனுவை எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடியிடம் வழங்கியிருக்கிறார். கோவை வந்த பிரதமர் மோடியை தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வரவேற்றனர். கோவை வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோவை விமான நிலையத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை ஆளுநர் RN Ravi, Edappadi Palaniswami, அமைச்சர் சாமிநாதன் ஆகியோர் வரவேற்றனர். கோவை கொடிசியா வளாகத்தில் தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு சார்பில் வேளாண் மாநாடானது அடுத்த 3 நாட்களுக்கு நடைபெற இருக்கிறது. முதல் நாளான இன்று அந்த மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஒரு நாள் பயணமாக கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி உதவித்தொகை வழங்குகிறார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். கோவை வந்த பிரதமர் மோடியை தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வரவேற்றிருக்கின்றனர். கோவை விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை அமைச்சர் சுவாமிநாதன், மாவட்ட ஆட்சியர், மேயர் உள்ளிட்டோர் வரவேற்றிருக்கின்றனர். வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமாக தலைவர் GK Vasan ஆகியோர் பிரதமரை வரவேற்றிருக்கிறார்கள். இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவைக்கு வந்த பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர்களை தூவி பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றனர். இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 18,000 கோடி உதவித்தொகை வழங்குகிறார். இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த 21,80,204 விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். 3 நாள் நடக்கும் இந்த வேளாண் இயற்கை மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஒரு நாள் பயணமாக கோவைக்கு வந்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரசாந்த் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். பிரசாந்த், வணக்கம். பிரதமருக்கு கோவையில் பல்வேறு கட்டமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தற்போது விவசாயிகளிடம் பிரதமர் மோடி கலந்துரையாடி வருகிறார். அவர் என்ன பேசி வருகிறார், விவசாயிகள் என்ன சொல்றாங்க, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
யுவராணி, கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறக்கூடிய இயற்கை வேளாண் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திரா மாநிலம் புட்டபர்த்தியில் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு நேரடியாக தனி விமானம் மூலமாக சற்று முன் கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். விமான நிலையத்திலிருந்து வந்த தனி விமானம் மூலம் வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் அவர்கள் வரவேற்பு அளித்தார்கள். அதே போல ஆளுநர் ரவி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தவெக தலைவர் தமாக தலைவர் GK Vasan, அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய சேர்ந்த அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட கட்சி தலைவர்களும் அவர்களை வரவேற்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்கு. அங்கிருந்து சாலை மார்க்கமாக கோவை கொடிசியா வளாகத்திற்கு வாகனம் மூலமாக வந்த நரேந்திர மோடிக்கு பாஜக தொண்டர்கள் சாலை முழுவதுமாக மேலதாளங்கள் மூலமாக மற்றும் கலை நிகழ்ச்சி மூலமாக உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். சற்று முன் கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெறக்கூடிய அந்த வேளாண் கருத்தரங்கத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு இங்க வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் சார்பாக வரவேற்பு என்பது கொடுக்கப்பட்டு தற்போது இந்த கருத்தரங்கில் கொடிசியா வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த கருத்தரங்கில் கிட்டத்தட்ட 130 ஸ்டால்கள் போடப்பட்டிருக்கிறது. இதில் இயற்கை விவசாயம் மூலமாக கொண்டு வரப்பட்ட விதைகள் மற்றும் அதே போல கொண்டு வரப்பட்ட இயற்கை விவசாயம் மூலமாக நஞ்சில்லாத ரசாயனம் இல்லாத ஒரு விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அது ரசாயனம் இல்லாத இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட அந்த விதைகள், நெல்மணிகள், அதே போல வாழை உள்ளிட்டவைகள்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த விதைகள் மற்றும் காய்கறிகள், அதே போல பழங்கள் உள்ளிட்டவெல்லாம் நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் அதை காட்சிப்படுத்திய விவசாயிகளிடமும் கலந்துரையாடி வரக்கூடிய காட்சிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த கண்காட்சி இன்று முதல் வருகின்ற 21ஆம் தேதி வரை 3 நாட்கள் இந்த மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பலரும் வந்து நேரடியாக பார்வையிடலாம் என்றும், குறிப்பாக தென்னிந்திய அளவில் நடைபெறக்கூடிய ஒரு மாநாடு என்பதன் காரணமாக தமிழகம், கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, அதே போல கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க. குறிப்பாக அந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமே ரசாயனம் இல்லாத நஞ்சில்லாத ஒரு இயற்கை முறையில் விவசாயிகள் தங்கள் விளைவித்த விவசாய பொருட்களை காட்சிப்படுத்த மட்டும் இல்லாமல் அதை ஊக்குவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கமாக இருக்கிறது. தற்போது அந்த கண்காட்சி இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த இயற்கை முறையிலே கொண்டு வரப்பட்ட அந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதைகள், நெல்மணிகள் ஆகியவற்றை நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். அவருக்கு அந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தி இருக்கக்கூடிய விவசாயிகள் அது குறித்தான ஒரு விரிவான விளக்கத்தை மோடிக்கு அவர்கள் வழங்கி வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக 3 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் பொதுமக்கள் பலரும் இந்த இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டக்கூடிய இந்த விவசாய பொருட்களை நேரடியாக பார்வையிடலாம் என்று இந்த மாநாட்டில் ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் தற்போது முதல் நிகழ்ச்சியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநாட்டு மேடைக்கு வந்த பிறகு முக்கிய நிகழ்வாக பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 21வது தவணையாக கிட்டத்தட்ட 9 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில 18,000 கோடி நிதியை விடுவிக்கிறார். இந்த நிதி என்பது கிட்டத்தட்ட மாதம் 6,000 என்பது விவசாயிகளுக்கு வழங்கப்படும். இந்த நிதியின் மூலமாக கிட்டத்தட்ட 22 லட்சம் பயனாளிகள் விவசாயிகள் தமிழகத்தில் பயனடைய இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 18,000 கோடியை தற்போது விடுவிக்க இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர் விவசாயிகளுக்கு அர்ப்பணிக்கிறார். விடுவித்து மட்டுமில்லாமல் விவசாயிகளை பாராட்டவும் இருக்கிறார். இந்த விவசாய கண்காட்சியில் மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 விவசாயிகள் சிறந்த முறையில் இயற்கை முறையில் விவசாயம் செய்த ஒரு 10 விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதும் அளிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக தமிழக ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது விழாவில் இன்னும் சற்று நேரத்தில் மேடைக்கு வர இருக்கிறார். அதற்கு முன்பாக தென்னிந்திய அளவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தங்கள் காட்சிப்படுத்த பொருட்களை நேரடியாக பார்வையிட்டு அவரிடம் கேட்டு வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட தென்னிந்திய அளவில் இருக்கக்கூடிய 3000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கு பெறுவது மட்டுமல்லாமல் இயற்கை வேளாண் பேராசிரியர்கள் மற்றும் அது மட்டுமல்லாமல் வேளாண் விஞ்ஞானிகள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்று ஒவ்வொருவரும் தனது கருத்துக்களை விவசாயிகளுக்கு சொல்ல இருக்கிறார்கள். 3 நாட்கள் இந்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் வேளாண் துறையில் ஆர்வம் இருக்கக்கூடிய பலரும் நேரடியாக வந்து பார்வையிட்டு இந்த கண்காட்சியில் என்ன மாதிரியான விதைகள் மற்றும் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ரசாயனமில்லா தயாரிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இந்த விதைகள் மற்றும் பழங்கள் காய்கறிகளை நேரடியாக பார்வையிடலாம். அது எப்படி இந்த முறையில் தயாரிக்கிறார் என்பதும் குறித்தும் அவர் நேரடியாக இங்கு வந்து தெரிந்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த மாநாடு இன்றிலிருந்து வருகின்ற 21ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த். இயற்கை வேளாண் மாநாட்டை திறந்து வைப்பதற்காக இன்று ஒரு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். 3 நாள் நடைபெறும் இந்த இயற்கை வேளாண் மாநாட்டில் முதல் நாளான இன்று அதை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு வருகை புரிந்திருக்கிறார். விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு EPS, Nainar Nagendran, GK Vasan உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். கோவை வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழி நெடுகிலும் பொதுமக்கள் மற்றும் பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இயற்கை வேளாண் கண்காட்சியை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து பார்வையிட்டு வருகிறார். அங்குள்ள விவசாயிகளிடம் அங்கு வைத்திருக்கக்கூடிய பொருள்கள் குறித்து பல்வேறு கேள்விகளையும் விளக்கங்களையும் கேட்டறிந்தார்.
இயற்கை வேளாண் கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்து பார்வையிட்டு வருகிறார். PM Kisan திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு வந்த நிலையில் தற்போது அங்கிருக்கக்கூடிய வேளாண் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளிடம் அவர் கலந்துரையாடி வருகிறார். இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த விவசாயிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி விருது வழங்கி இன்று கௌரவிக்க இருக்கிறார். PM Kisan திட்டத்தில் 9 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை வேளாண் கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டு வருகிறார். கோவையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பொதுமக்கள் மற்றும் பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.